பக்த கோடிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நமது நந்தவனம் கிணற்றிலிருந்து mariamman கோயிலுக்கு கம்பம் நடுவிழா நடைபெறுகிறது. இது வந்து காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ரவுத் நாயுடு சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கிணற்றிலிருந்து கம்பம் புறப்பட்டு செவ்வாய்பேட்டை mariamman கோயிலில் நடுவிழா நடைபெறுகிறது. இவ்விழாவுக்கு இங்கிருந்து பக்தர்கள் அனைவரும் சீர்வரிசை கொண்டு சென்று அம்மனுக்கு சாத்துப்படி செய்வார்கள். இவ்விழாவில் கலந்து கொள்ளும் அனைவரையும் வருக வருக என கோயில் திருக்கோயில் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி.
அகர முதல் எழுத்தாகி நின்ற பராசக்தி அடியவரை காக்கவே ஆதியாய் வந்து மகமாரி என்னவே புவி மீதில் வந்த மங்கை திரிசூலி மேல் காவியம் பாட தகவுடைய சக்தி சரஸ்வதியும் நாவில் தப்பாமல் வந்தெனக்கு வரமருள வேண்டும். சுகமது நல்கிடும் திருநீல கண்டரும் சிந்தனைய குருபதமும் நாளும் மறவேனே. தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா.
நாளுமெமை காக்கவே பூலோகம் தன்னில் நல்ல முத்து மாரியரும் நலம் பெறவே வரவே கோள்பகை வஞ்சனைகள் சூனியங்கள் என்னும் கொடுமைகள் ஓங்கவே பூலோகமதனில் பழுதாங்க முடியாமல் பூமாத தேவியரும் பணிவுடனே உன்னிடம் முறையது செய்ய சூழும் வினை பல நீக்கவே நினைந்து சூலமுறு சிவனாரை தவமது செய்தாய்.
தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா. தவமது இயற்றவே தயபரியும் நினைந்து தக்கதொரு இடத்தையும் தான் தெரிவு செய்து சிவ சின்னங்கள் சீராக மார்பினி துலங்க செப்பமுடன் தவமது செய்யவே வந்தாய். சுவாய நம பஞ்சாட்சரந்தனை நினைந்து பரமசிவன் தன் பாதம் துதியுமே செய்ய சிவனாரும் மனமகிழ்ந்து உன் முன்னே தோன்றி ஸ்ரீதேவி என்ன வரம் வேண்டும் என கேட்டார். தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா.
கேட்கவே அப்போது பார்வதியும் இணைந்து குந்தமுறு செயல்கள் பூலோகம் மீதில் மட்டற்று ஓங்கியது தன்மையதை கூறி பதினெட்டு முத்து வகை தாரும் என கேட்க துட்டர்களை அடக்கவே சிவனாரும் எண்ணி துங்கனல் முத்துக்களை வரமாக கொடுக்க கட்டழகி மாரியரும் முத்தருமை காண கனக முத்தை சிவனார் தன் மேனியிலே எறிந்தார்.
தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா. தெரிந்த நல் முத்துக்கள் வருத்தமது செய்ய ஏகவர ஈஸ்வரனும் தாங்காமல் வருந்தி சரிகமல அழகொழுகு மங்கையரை நோக்கி செந்துருவே முத்துக்களை தான் இருக்கும் என்ன அறிவு சரி செல்வியரும் அன்புடனே வந்து அரணார்தன் மேனியிலே முத்துக்களை வாங்கி வறியவர்கள் பெற்ற வான்பொருள் போலே வஞ்சியரும் முத்தருமை தான் உணர்ந்து கொண்டார். தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா
உணர்ந்த நல் தேவிக்கு முத்தெறியும் வகையை உரைத்திடுவேன் கேளுமென சிவனாரும் கூறி உணர்வரிய பேரதனை பெற்றவர் தமக்கும் உண்மை நெறி தவறாமல் வாழ்ந்திடுவோர்க்கும் மனமது மாறாத பாரகர் தங்கட்கும் மறுமையது வேண்டாத வயோதிபர்கட்கும் மணந்தோனை தெய்வமென வணங்கும் மங்கையர்க்கும் மகேஸ்வரியே முத்துக்களை எறியாது என்றார்.
தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா. என்றுமே தெய்வத்தை தொழுதிடாதோர்க்கும் அறச்செயல்கள் செய்யாமல் வாழ்ந்திடுவோர்க்கும் மன்றிலே நின்று பொய் வழக்கிடுவோர் தமக்கும் மக்களின் வாழ்வதனை மதியாதவர்க்கும் துன்பங்கள் செய்கின்ற வாழ்வினை கொண்டோர்க்கும் தொடர்ந்துமே பெண்களை கற்பழித்தோர்க்கும் நன்றிகளை மறந்துமே நஞ்சுகளிட்டோர்க்கும் கற்பரிய முத்துக்களை போயெறியும் என்றார். தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா.
முத்துக்கள் எறியும் வகை மேலும் தொடர்ந்து முனிவர்கள் தவமது இயற்றுவோர் தமக்கும் பத்தினி பெண்டீரைகள் பேசினோர்க்கும் பால் தரும் பசுக்களை பதறடித்தோர்க்கும் இத்தரையில் வாழுகின்ற கேடர் துச்சனர்க்கும் வைசூரி பேதிகளை போடுமென கூற முத்த மக மாரியரும் கேட்டு மகிழ்வாகி சிறப்புடனே தேர்கப்பல் செய்யவே சொன்னார்.
தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா. செய்திடவே தேர்கப்பல் சேயிழையும் மகிழ்ந்து ஏழு பொதி முத்தையளந்தேரினில்லிட்டு உய்யதொரு வேப்பிலையும் வெண்ணீற்று பையும் பொற்பிறப்பம் கோலோடு பொற்கரக நீரும் மெய்யுடுப்பும் மார்பரிக்க மெல்லியளால் தானும் முத்துரதமேறியே முன்னமே செல்ல தையல் நல்லாள் காளியரும் வடம் பிடித்திழுக்க காடேறி அம்மனும் தேரிழுத்துச் சென்றாள். தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா.
தேரினிலே முத்து மகமாரியரும் செல்ல தேசத்தில் உள்ளோர்கள் வந்தடி வணங்க பாரினிலே மானிடர்கள் நோய் பிணிகள் மாற்றி பாவை நல்லாள் மனங்குளிர வரங்களும் நீந்து ஆரியரும் மேலும் கடல் தனில் செல்ல கப்பல் அதில் ஏறியே கன்னியர்கள் சூழ காரிகைகள் ஆனந்த குரவை ஒலி எழுப்ப காமாட்சி கப்பலிலே புறப்பட்டு சென்றார்.
தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா. கப்பலிலே போய் வந்து முத்துமகமாரியரும் பூலோகம் சீரோங்க சிந்தை மகிழ்வாகி செப்பிடவே மட்ட கடப்பதனில் வந்து சீராரும் சிறந்திடவே ஆரையம்பதியில் தப்பாமல் உனை துதிக்கும் சந்ததிகள் வாழும் செங்குந்தர் வீதிதனில் கோயில் கொண்டெழுந்து பருவமதில் பூசை சர்க்கரை பொங்கல் குளித்து நீராடியே குளிர்வாக அமர்ந்தாள். தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா.
குளிர்வாக செய்திட்ட மனை மக்கள் வாழி கூடியே தொண்டினை செய்வோர்கள் வாழி தளிர்விழியால் உரைகின்ற ஊர்களும் வாழி தப்பாமல் தொழுவோரும் பணிவோரும் வாழி பளிங்கு போல் உள்ளமது கொண்டோரும் வாழி பற்றுடனே படித்தோரும் கேட்டோரும் வாழி களிற்று மாமுகவன் பாதமலர் வாழி கந்தவேள் மாரி சிவன் பார்வதியும் வாழி.
கந்தனொடு கணபதியை பெற்ற உமையம்மை காரண சௌந்தரி அன்னை திரிசூலி பந்தனை அடியாரை வாழ்விக்கும் தேவி வல்லனல் மகமாரி அன்னையின் மேலே அந்தமுடன் பக்தியொடு காவியம் பாட பரிவுடனே வந்தனது நாவினில் நின்று எந்தனக்கு வரமதனை தந்தருள வேண்டி ஏற்றுகின்றேன் திருநீலர் பாதமதை நாளும். தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா.